எனக்கு அருமையானவர்களே, நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். இந்த வருடம் முழுவதும் தொடர்ந்து வந்திருக்கிறது. ஆகவே தான் நாம் அழிக்கப்படாமல் இருந்திருக்கிறோம். சங்கீதம் 23:6 படி, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். இது எவ்வளவு உண்மை, எவ்வளவு உண்மை, எவ்வளவு உண்மை. ஆம், ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறார், ஜீவனோடு இருக்கிறார், ஜீவனோடு இருக்கிறார். ஆகவே நம்மையும் ஜீவன் உள்ளவர்களாக காப்பாற்றி வந்திருக்கிறார். எத்தனை போராட்டம், எத்தனை சஞ்சலம், எத்தனை இழப்பு, எத்தனை கேலி, எத்தனை பொல்லாத மனிதர்களுடைய தூஷணம், எத்தனை பிசாசின் போராட்டம், எத்தனை மதியீனம், தவறான வாழ்க்கை, இவைகள் அனைத்தின் மத்தியிலும் ஆண்டவர் இரக்கமாக நம்மை உயிர்ப்பித்து வைத்திருக்கிறார். இந்த வருடத்தின் கடைசி நாளுக்கு கொண்டு வந்து நம்மை கனம் பண்ணி இருக்கிறார். சந்தோஷமாக இந்த வருடத்தை இயேசுவின் பிள்ளையாக இந்த கடைசி நாளில் முடிக்கும்படியாக கிருபை செய்திருக்கிறார். எவ்வளவு தூரம் நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆண்டவர் சொல்கிறார், நான் பிழைக்கிறபடியினால் நீங்களும் பிழைப்பீர்கள். இயேசு உங்களுக்குள் உயிரோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார். ஆவியானவர் உங்களுக்குள் உயிரோடு இருக்கிறார். பிதாவாகிய தேவன் உங்களை சுற்றிலும் உயிருள்ளவராக உங்களை ஜீவனை கொடுத்து காப்பாற்றி வந்திருக்கிறார். அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள். இந்த ஆண்டவர் சதா காலமும் உங்களுடைய தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். அடுத்தபடியாக ஆண்டவர் நமக்கு நன்மையை கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறார். வருடம் முழுவதும் நன்மையை கொடுத்திருக்கிறார். சங்கீதம் 105 படி, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, என்றும் உள்ளது. இன்னும் யாக்கோபு 1:17 படி நன்மையான ஈவை கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறார். நன்மையான ஈவை கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறார். ஆகவேதான் பிசாசின் தீங்கு வந்தாலும் இழப்புகள் வந்தாலும் ஆண்டவர் நன்மையான ஈவை கொடுத்து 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 நம்முடைய பற்றாக்குறையிலே, நம்முடைய குறைகளிலே அவர் சகலத்தையும் நிவர்த்தி செய்திருக்கிறார். இன்னும் வேதத்திலே மத்தேயு 7:11 வாசித்து பாருங்கள். ஒரு தகப்பனாக இருந்து சகல நன்மையும் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுத்திருக்கிறீர்கள். உங்கள் பிள்ளை மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பீர்களா? ஆனால் அதே போல உங்கள் தகப்பன் அருள்நாதர் நீங்கள் என்னென்ன கேட்கிறீர்களோ உங்களுக்கு கொடுப்பது அவ்வளவு நிச்சயம் அல்லவா? அதிக நிச்சயம் அல்லவா? அதை ஆண்டவர் செய்திருக்கிறார். அதனால் தான் பிழைத்திருக்கிறோம். அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். எரேமியா 32:40 படி ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு நன்மை செய்வதிலிருந்து நான் பின்வாங்குவதில்லை.
பின்வாங்கவே மாட்டேன். நிச்சயமாக உன்னோடு இருந்து நான் உனக்கு செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். எல்லா ஜனங்களுக்கும் முன்பதாக உனக்கு செய்யும் காரியங்கள்லாம் பயங்கரமாக இருக்கும். என் நன்மை அப்படி நான் கொடுத்திருக்கிறேன், கொடுக்க போகிறேன். அவருக்கு நன்றி சொல்லுவோம். அதே போல அவருடைய அன்பு, அவருடைய கிருபையை நம்மை விட்டு விலக்கவே மாட்டார். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபையை உன்னை விட்டு நான் விலக்க மாட்டேன். ஏசாயா 54:10 அதை ஆண்டவர் இந்த வருடத்திலே செய்திருக்கிறார். புலம்பல் 3:22 படி நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது அவருடைய கிருபையை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. கிருபையை அனுப்பி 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 காப்பாற்றி இருக்கிறார், நம்மை காப்பாற்றி இருக்கிறார். அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். காலைதோறும் அது புதிதாக இருந்திருக்கிறது. அந்த கிருபை தொடர்ந்து உங்களை பின்பற்றி வரும். இப்பொழுதும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? அப்பா, நன்மை அனுப்பி எங்கள் தேவைகளையெல்லாம் சந்தித்து காப்பாற்றி இந்த கடைசி நாளுக்கு கொண்டு வந்திருக்கிறீர். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். அதே போல சுவாமி, கிருபையை இரக்கத்தை காண்பித்து அப்பா நாங்கள் நிர்மூலமாகாமல் எங்களை காப்பாற்றி வந்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். எத்தனை போராட்டங்கள் ஆனாலும் காப்பாற்றி வந்திருக்கிறீர். பாவத்தில் விழாமல் காப்பாற்றினீர். பொல்லாத பிசாசு, பொல்லாத மக்கள் மத்தியிலே எங்களை காப்பாற்றி இருக்கிறீர். எங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி இருக்கிறீர். சத்துருக்களுக்கு முன்பு எங்களுக்கு பந்தியை ஏற்படுத்தினீர் அப்பா. பிள்ளைகளுக்கு செய்தீர், மனைவி கணவருக்கு செய்தீர், குடும்பத்திற்கு செய்தீர், பெற்றோருக்கு செய்தீர். உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியத்திற்கு செய்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரருக்கு செய்தீர், உமக்கு நன்றி. எங்களை நம்பி இருக்கும் குடும்பங்களுக்கு செய்தீர், உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. தொடர்ந்து கிரியை செய்யும், ஆசீர்வதியும். உமது காலில் விழுந்து உம்முடைய நன்மைக்காக உமது கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து இந்த கிருபையையும் நன்மையும் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். எனக்கு அருமையானவர்களே, இந்த வருடம் முழுவதும் பங்காளராக இருந்து இந்த ஊழியத்திற்கு துணை நின்று ஜெபித்திருக்கிறீர்கள், துணை நின்றிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை தொடர்ந்து பராமரிப்பாராக. You are a blessing, you are a gift, you are a goodness and mercy to us. God bless you. 2026 எல்லாம் வல்ல இறைவனுடைய பாக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களுக்காக விசேஷமாக பிரார்த்தனை செய்ய போகிறோம். ஜனவரி 3, ஜனவரி 4, 3ஆம் தேதி வாலிபர்களுக்காக, டீனேஜ் பிள்ளைகளுக்காக பெற்றோரோடு சேர்ந்து நாங்கள் ஜெபிக்க போகிறோம். 4ஆம் தேதி எல்லாருக்காகவும் ஜெபிக்க போகிறோம்.
தெய்வ மனிதர் டாக்டர் பால் தினகரன் அவர்களுக்கு கொடுத்த ஒரு தரிசனத்தின்படி எல்லா ஊழியர்களும் சபை தலைவர்களும் ஒன்றிணைந்து நம் தேசத்திற்காக ஒருமனப்பட்டு ஜெபிக்க அந்த நாள் நியமிக்கப்பட்டிருக்கிறது. நானும் அந்த கூட்டத்தில் உங்களோடு பங்கு பெற ஆயத்தப்படுகிறேன்.
திருச்சபைகளின் உறுப்பினர்களாக இருக்கின்ற நாம் நம்மிடையே இருக்கின்ற வேறுபாடுகளை களைந்து இறைவனின் பிள்ளைகளாக ஒன்றிணைந்து மன்றாடி நாட்டிற்காகவும் நமது பணிகளுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் ஜெபிக்க உங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைத்து திருச்சபை மக்களும் இதிலே கலந்து கொள்ளும்படி அன்போடு அழைக்கிறோம். தென்னிந்திய திருச்சபையும் மற்ற எல்லா திருச்சபையினரும் இதிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கவிருக்கின்றனர்.
நாம் எல்லாரும் இணைந்து இந்த தேசத்தில் ஆண்டவருக்கென்று ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வர வேண்டும்.
கண்டிப்பாக ஆண்டவர் நாம மகிமைக்காக நாம் அனைவரும் சபை பாகுபாடின்றி ஒன்றாக கூடி ஆண்டவரை மகிமைப்படுத்தி
இந்த கூட்டங்கள் சென்னை பட்டணத்துக்கும் நம்முடைய இந்தியா தேசத்துக்கும் பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும்.
கர்த்தர் ஒரு பெரிய அசைவை இந்திய தேசத்திலே கொண்டு வர தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். நாம் எல்லாரும் ஒன்றாக சேர்வோம்.
நீங்கள் மாத்திரல்ல, உங்களுடைய சபை எல்லாரையும் அழைத்து கொண்டு வரணும். தெரிந்த எல்லா தெய்வ பிள்ளைகளும் ஒன்று கூட்டி நம்ம சேர்ந்து வந்து ஜெபிக்கணும்.
ஆகவே அந்த கூட்டத்திற்கு வாருங்கள். உங்களுக்கு எண்ணெய் பூசி ஜெபிக்கப்படும். இயேசு அந்த இடத்திலே உலாவுவார். அவரே வந்து கை வைத்து ஆசீர்வதிப்பார். நீங்கள் வந்து பாக்கியம் பெற்று இயேசுவால் நிரம்பி அந்த வருடத்தை நன்மையை அனுபவிக்கும்படியாக பலத்தோடு புறப்பட்டு செல்லுங்கள்.
நடைபெறும் இடம் YMCA மைதானம், நந்தனம், அண்ணா சாலை, சென்னை 600035.